பாரதி ராஜா இயக்கத்தில் தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வெளியான ஒரு திரைப்படம் கருத்தம்மா. இந்த படத்தின் மூலம் தமிழில் நாயகனாக அறிமுகமானவர்தான் நடிகர் ராஜா. இப்படத்தை தொடர்ந்து அவர் கடலோர கவிதைகள், வேதம் புதிது உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்தார். இவருக்கு முக்கியமாக வேதம் புதிது திரைப்படத்தில் வரும் கண்ணுக்குள் நூறு நிலவா என்ற பாடல் மூலம் அதிக கவனம் பெற்றார். முக்கிய படங்களில் நடித்த ராஜாவிற்கு கல்லூரி மாணவர்கள், பெண்கள் என ரசிகர்கள் ஏராளம். நாயகனாக மார்க்கெட் குறைந்த பின் துணை நடிகராக சில படங்களில் நடித்தார். கடைசியாக இவர் தமிழில் கண்ணுக்கு கண்ணாக மற்றும் ஆதித்ய வர்மாவில் கடைசியாக நடித்து இருந்தார். அதன் பின் எந்த தமிழ் திரைப்படத்திலும் நடிக்கவில்லை. இந்த நிலையில் இவரது லேட்டஸ்ட் புகைப்படம் ஒன்று சமூக வலைதளங்களில் வலம் வர, அட நம்ம ராஜாவா இவர் என லைக் குவிந்து வருகிறது.